பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் உண்மையான குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் சென்னை உயர்நீதிமன்ற நுழைவாயிலில் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி சென்னை பெரம்பூர் பகுதியில் தனது வீட்டு அருகில் நின்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த ஒரு கும்பல் சரமாரியாக அவரை வெட்டிவிட்டு தப்பி ஓடினர். பின்னர் ஆம்ஸ்ட்ராங் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். இதனையடுத்து இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ள 11 பேரை காவலில் எடுத்து சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வரும் நிலையில் 10 நாட்களாக நோட்டமிட்டு ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல பெரம்பூரில் உள்ள மதுபான கடை ஒன்றில் மது அருந்தியபடியே திட்டம் தீட்டப்பட்டதும் ரத்தம் அதிகளவில் வெளியேறும் நரம்பு பகுதிகளில் குறிவைத்து வெட்ட வேண்டும் என்றும் மிஸ் ஆகிவிடக் கூடாது என்றும் பொன்னை பாலு தனது கூட்டாளிகளிடம் சொன்னதாகவும் காவல்துறையினர் தகவல் தெரிவிக்கின்றனர். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கு யார் யாருக்கு எவ்வளவு பணம் கைமாறியுள்ளது என்பது குறித்தும் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இவ்வழக்கில் மேலும் 3 பேரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். பெரம்பூர் பகுதி சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் சென்னை உயர்நீதிமன்ற நுழைவாயிலில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலையை கண்டித்தும் உண்மையான குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனையடுத்து போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போது வழக்கறிஞர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.